மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுவார்கள். விசாரணையை பொறுத்தவரைக்கும் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான், எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் இல்லை. இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது, நாம் ரப்போடு நேரடியாக பேசுவோம். இந்த உலகத்தில் ஏன் பிறந்தோம் என்பதை மறந்துதான் இந்த இருபத்தஞ்சு வருஷம் ஒண்ணும் இல்லாம வாழ்றோம். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் அல்லாஹ் எல்லா அந்தஸ்துகளையும் எல்லா அடைவுகளையும் தந்திருக்கிறான். ஆனா ரப்போடு பேசும் பொழுது நான் தொழுதிருக்க வேண்டும், ஜக்காத் கொடுத்திருக்க வேண்டும், சதக்கா கொடுத்திருக்க வேண்டும், மனிதநேயத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும், குடும்ப தலைமைத்துவத்தை சரியாக செய்திருக்க வேண்டும், குர்ஆனோடு தொடர்பை பேணிருக்க வேண்டும், ஹதீஸோடு தொடர்பை பேணிருக்க வேண்டும். இவையெல்லாம் நமக்கு பெருசா படல. ஆனால் ரப்போடு பேசும் பொழுது இவைகள் கட்டாயம் என்பதைத்தான் இந்த மறுமை மறுமையினுடைய நிகழ்வுகள் எமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரரை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா விசாரணை முடிந்து அந்த பட்டோலைகள் கொடுக்கப்படுவதை பற்றி சொல்லுகிற நேரத்தில், பாவிகளுக்கு பட்டலை பட்டோலை கொடுக்கப்படுகிற நேரத்தில் அவர்கள் பேசுவார்கள், இது என்ன கை சேதம். இப்ப நம்ம இந்த இடத்துல பலவிதமான ஆட்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வயசு ஒவ்வொரு நிலைமையில் அந்த உலகத்துல வாழ்றோம். ரெண்டு மாறி பட்டோலை கொடுக்கப்பட இருக்கிறோம். இந்த ரெண்டு மாறி பட்டோலையில் நான் என்ன பட்டோலை பெற தகுதியான ஒருவனாக இருக்கிறேன், எத்தனை மறுமையின் அடையாளங்களை நான் பார்க்கிறேன், பூகங்களை பார்க்கிறேன், நிலநடுக்கத்தை பார்க்கிறேன், எத்தனை ஆக்சிடென்ட்களை பார்க்கிறேன், எத்தனை அழிவுகளை பார்க்கிறேன். இந்த அழிவுகளுக்கு பின்னால் அல்லாஹு தஆலா சொல்லுவதெல்லாம் நீ திருந்தி என் பக்கம் வரணும்னு தான் அந்த உலகத்தை அழிவை கொண்டு வரேன். நாம் அதை பற்றி சிந்திக்காமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இரண்டு அடிப்படைகளில் அந்த பட்டோலை கொடுக்கப்படும். அதை நம்பித்தான் முஸ்லீமாக வாழ்கிறோம், அதை நம்பித்தான் இன்று பள்ளி வாயிலே ஒன்று கூடி இருக்கிறோம். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், கெட்ட அடியார்களுடைய பட்டோலை கொடுக்கப்படுகிற நேரத்தில் அவர்கள் சொல்லுவார்கள், மாலி ஹாதல் கிதாப், இது என்ன புத்தகம், நான் சிறு செய்யும் விடல, பெரு செய்யும் விடல, நான் ரகசியமாத்தானே செஞ்சேன் இந்த பாவம், தனிமையில் தானே செய்தேன், தனி அறையில் உட்கார்ந்து கொண்டு போனில் தானே செய்தேன். லா யுகாதிரு சகீரத்தம் வலா கபீரா, சிறு செய்யும் விடல, பெரு செய்யும் விடல, இது என்ன புத்தகம், நான் அழிந்து போகப் போகிறேன் என்று அந்த அடியான் பேசுவானாம். அல்லாஹ் பாதுகாத்து உழைத்தவர். நல்லடியார்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே பக்துக்கு தொழ வேண்டும் என்று கவனம் கொடுப்பவன் அவன் பேசுவான், குர்ஆனை படிக்க வேண்டும் என்று ஆசை கொண்டவன் அவன் பேசுவான். தனிமையில் அல்ல, எந்த ஒரு சந்தர்ப்பம் அமைந்தாலும் அல்லாஹ் என்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். ஹலால் ஹராம் பேணி சம்பாதிக்க வேண்டும், கற்பை பேண வேண்டும், யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது, உறவுகளை பேண வேண்டும், ஃபித்னாக்களை உண்டாகக்கூடாது, சமூகத்துக்கு மத்தியிலே பிளவு வரக்கூடிய செயற்பாடுகளை செய்யக்கூடாது என்ற பயத்தோடு அல்லாஹ்வை நம்பி அனுதினமும் காலையில் எழுந்து இரவு தூங்குகின்றவரை குர்ஆன் எதை சொல்லுகிறது, ஹதீஸ் எதை சொல்லுகிறது என்ற சிந்தனையோடு ஒருவன் வாழ்ந்து மரணித்தால் இவன் சொல்லுவானாம், ஃபயகூல் ஹஉமுக்ரஉ கிதாபியா, இதோ என்னுடைய புத்தகம் வாசித்து பாருங்கள். இன்னி தலன்து அன்னி முலாக்கின் ஹிசாப், எனக்கு தெரியும் இப்படி எல்லாம் ஹுத்துபாக்கள் செய்யப்பட்டது, இப்படி எல்லாம் பல மேடைகளில் பேசப்பட்டது, எனக்கு தெரியும். நல்ல அமல் செஞ்சா வலது கரத்தில் பட்டோலை கொடுக்கப்படும் என்று எனக்கு தெரியும். இதோ பாருங்கள், நான் செய்த நல்ல அமல்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது என்று சந்தோஷத்தோடு அவன் காட்டுவான் என்பதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான் என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் நிதானமாக சிந்திக்க வேண்டும். மறுமையினுடைய நிகழ்வுகள் ஏராளம் இருக்கிறது, மறுமையினுடைய அடையாளங்கள் ஏராளம் இருக்கிறது. அவைகள் சிலதை நான் ஞாபகப்படுத்தி சொன்னேன். இது நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய ஊரில், நம்முடைய நாட்டில் நடக்கின்ற அடையாளங்கள். இவைகளை பார்த்து நாம் மறுமைக்காக தயாராக வேண்டும். மறுமை கடுமையானது. மறுமை என்பது அந்த நேரத்திலே யாராலும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. மனைவி ஓடுவாள், மகள் ஓடுவான், தந்தை ஓடுவான், இவன் என்னிடத்தில் ஏதாவது கேட்டு விடுவானா என்று. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த நிற்கதியான நிலையில் நாம் நம்மை பாதுகாப்பதற்காக நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்வதற்கு முயற்சிவோம்.